வணக்கம் உறவுகளே, நாம் இன்றைக்கி கடலுக்கு போயிட்டுருக்கோம், தொழிலுக்கு ஓடி போயிட்டுருக்கோம். நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டுமே நாம் மீன் பிடிக்கிறதுக்காக பயன்படுத்த ரெண்டு சின்ன போட்டுகளும் கெட்டி இழுத்துட்டு போயிட்டுருக்கோம். அதுக்கு பின்னாடி தெரியுறது ஒரு ஐலாண்டு தான். அது வந்து சுற்றுலாவுக்காக கட்டப்பட்ட ஐலாண்டு. அது செயற்கையாகவே சுற்றுலாவுக்காக கட்டி வச்சுருக்காங்க இந்த ஐலாண்டு. உறவுகளை பாருங்கள், இது சுற்றுலாவுக்காக கட்டி வச்சிருக்க கடலுக்குள்ளே கட்டப்பட்ட ஒரு ஐலாண்டு தான் இது. அப்புறமா நாம் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த இடத்துலேருந்து தான் நாம் ஓடி வந்துட்டுருக்கோம். அப்புறமா இன்னும் நாம் பார்க்கக்கூடியது வந்து விமான நிலையம். ஏர்போர்ட்டுக்கு விலங்கு பக்கமாக தான் நாம் போயிட்டுருக்கோம் உறவுகளே. அப்புறமா நமக்கு முன்னாடி ஒரு போட்டும் ஓடி போயிட்டுருக்காங்க. ரொம்ப தூரமாக ஒரு போட்டும் ஓடி போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தூரமாக கப்பலும் இருக்குது உறவுகளை பாருங்கள், ரொம்ப தூரமாக கப்பலும் இருக்குது. நாம் இந்த வழியாக தான் ஓடி போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட 60-65 கிலோமீட்டருக்கு தூரமாக நாம் தொழிலுக்கு போயிட்டுருக்கோம். அவ்வளோ தூரத்துக்கு போகணும். நாம் ஓடி போயிட்டுருக்கோம் உறவுகளே. சந்தோஷமாக தொழிலுக்கு போயிட்டு வரோம் உறவுகளே. பாய்.